அனைவருக்கும் வணக்கம். இருபத்தி ரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு, மாற்றுத்திறனாளிகளை சட்டப்பூர்வ அமைப்புகளில் சேர்ப்பதற்கான நடவடிக்கைகளை எடுக்க சமூக நீதித்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறாங்க. அதனுடைய விவரத்தை முழுமையாக பார்க்கலாம். மாற்றுத்திறனாளிகளை சட்டப்பூர்வ அமைப்புகளில் சேர்ப்பதற்கான நடவடிக்கைகளை எடுக்க சமூக நீதித்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. மத்திய மற்றும் மாநில மாற்றுத்திறனாளிகளுக்கான சட்டப்பூர்வ அமைப்புகளுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளை அடையாளம் காண பிரதிவாதிகளுக்கு உத்தரவு பிறப்பிக்க கோரிய ரிட் மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் பரிசீலித்து வந்தது. மாண்புமிகு நீதி அரசர்களின் புதிய தீர்ப்புகள் இருபத்தி ரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு, சட்டப்பூர்வ அமைப்புகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட வாரியங்களில் மாற்றுத்திறனாளிகளுக்கும் இடம்பெறுவது நியாயமானது மற்றும் சரியானது என்பதை கவனித்த சென்னை உயர்நீதிமன்றம் சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சகத்தையும் மாற்றுத்திறனாளிகளுக்கான தலைமை ஆணையரையும் இது தொடர்பாக உரிய நடவடிக்கைகளை எடுக்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளது. மத்திய மற்றும் மாநில மாற்றுத்திறனாளிகளுக்கான சட்டப்பூர்வ அமைப்புகளுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளை அடையாளம் காண பிரதிவாதிகளுக்கு உத்தரவு பிறப்பிக்க கோரிய அரசியலமைப்பு இருநூற்றி இருபத்தி ஆறாவது பிரிவின் கீழ் தாக்கல் செய்யப்பட்ட ரிட் மனுவை உயர்நீதிமன்றம் பரிசீலித்து வந்தது. நீதிபதிகள் ஜி ஆர் சுவாமிநாதன் மற்றும் நீதிபதி பி லட்சுமி நாராயணன் ஆகியோர் அடங்கிய டிவிஷன் பெஞ்ச் மாற்றுத்திறனாளிகள் சட்டப்பூர்வ அமைப்புகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட வாரியங்களில் பிரதிநிதித்துவப்படுத்தப்படவில்லை என்பது குறித்து முதல் மற்றும் இரண்டாவது பிரதிவாதிகளின் கவனத்திற்கு கொண்டு வந்துள்ளோம். இது தொடர்பாக தகுந்த நடவடிக்கைகளை எடுக்குமாறு பிரதிவாதிகளுக்கு நாங்கள் அறிவுறுத்துகிறோம் என்று நீதியரசர்கள் வந்து தீர்ப்பளித்திருக்கிறார்கள். மனுதாரர் சார்பாக வழக்கறிஞர்கள் ஏ மனோஜ்குமார் ஆஜரானார். பிரதிவாதிகள் சார்பாக வழக்கறிஞர் கி ராமணமூர்த்தி ஆஜரானார். உண்மை பின்னணி: போலியோவால் பாதிக்கப்பட்ட ஒரு வழக்கறிஞரான மனுதாரர் பொது நலனுக்காக ரிட் மனுவை தாக்கல் செய்திருந்தார். இந்திய பார் கவுன்சில், தேசிய மருத்துவ கவுன்சில், இந்திய பல் மருத்துவ கவுன்சில், இந்திய மருத்துவ கவுன்சில் போன்ற சட்டப்பூர்வ அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகள் பிரதிநிதித்துவப்படுத்தப்படவில்லை. அதாவது வந்து பிரதி பிரதிநிதித்துவப்படுத்தப்படுவதில்லை என்று என்பது மனுதாரரின் குறை. பகுத்தறிவு பார்த்திங்கன்னா, உச்சநீதிமன்றம் வழக்கறிஞர் சங்கம் V S P D Kaushik ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வழக்கில் உச்சநீதிமன்றம் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் சங்கத்தின் நிர்வாகக் குழுவில் பெண்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் கிடைக்க வேண்டும் என்று உத்தரவிட்டதை அமர்வு கவனித்தது. இந்திய அரசியலமைப்பின் பிரிவு நூற்றி நாற்பத்தி ரெண்டின் கீழ் அதன் அதிகாரத்தை பயன்படுத்தி மாண்புமிகு இந்திய உச்சநீதிமன்றம் அத்தகைய உத்தரவை பிறப்பித்திருந்தாலும், ஒரு அரசியலமைப்பு நீதிமன்றமாக இருந்தாலும் மனுதாரர் எந்த ஒரு சட்டப்பூர்வ உரிமையையும் காட்டாவிட்டால் நீதி உயர்நீதிமன்றம் எந்த ஒரு ஆணையையும் பிறக்க பிறப்பிக்க முடியாது.
இருப்பினும் அந்த திசையில் பொருத்தமான நடவடிக்கைகளை எடுக்க பிரதிவாதிகளை நாங்கள் நிச்சயமாக தூண்ட முடியும் என்று அமர்வு கூறியது. நீதிமன்றத்தின் கூற்றுப்படி, மாற்றுத்திறனாளிகள் வாழ்க்கையின் ஒவ்வொரு துறையிலும் உரிய பிரதிநிதித்துவத்திற்கு உரிமையுடையவர்கள் என்ற மனுதாரர் தனது வாதத்தில் நியாயப்படுத்தப்பட்டார். நாலு பர்சன்ட் இட இடஒதுக்கீடு வழங்கும் மாற்றுத்திறனாளிகள் உரிமைகள் சட்டம் இரண்டாயிரத்து பதினாறு பற்றி குறிப்பிட்டது. மேலும் குறிப்பிட்ட வகை குறைபாடுகள் உள்ளவர்கள் வகிக்கக்கூடிய நிறுவனங்களில் பதவிகளை அடையாளம் காண அரசாங்கத்தை கட்டாயப்படுத்தும் பிரிவு முப்பத்தி மூணு பற்றி மேலும் குறிப்பிட்டது. கல்வி நிறுவனங்கள் மற்றும் வேலைவாய்ப்புகளில் ஒரு இடத்தை கண்டுபிடிப்பதை தவிர மாற்றுத்திறனாளிகள் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைப்புகளில் ஒரு இடத்தை கண்டுபிடிப்பது நியாயமானது மற்றும் சரியானது என்று அது கூறியது. பிரிவு எழுபத்தி ஐந்தின் படி மாற்றுத்திறனாளிகளுக்கான தலைமை ஆணையர் திவ்யாங்ஜன் மாற்றுத்திறனாளிகளின் உரிமைகள் மற்றும் அவர்களின் பாதுகாப்பிற்கான பாதுகாப்புகள் குறித்து விழிப்புணர்வை ஊக்குவிக்க வேண்டும் என்று நீதிமன்றம் விளக்கியது. எனவே சட்டப்பூர்வ அமைப்புகளின் தேர்ந்தெடுக்கப்பட்ட வாரியங்களில் மாற்றுத்திறனாளிகள் பிரதிநிதித்துவப்படுத்தப்படுவது குறித்து தகுந்த நடவடிக்கைகளை எடுக்குமாறு பிரதிவாதிகளுக்கு உத்தரவிட்டு மனுவை தீர்ப்பளித்தது. மேற்காணும் வழக்குகளில் காணப்பட்ட சட்டப்பிரிவுகள். மாற்றுத்திறனாளிகள் உரிமைகள் சட்டம் இரண்டாயிரத்தி பதினாறு இன் பிரிவு முப்பத்தி மூணு தேசிய அமலாக்கம் மற்றும் கண்காணிப்பு பற்றி பேசுகிறது. இந்த சட்டத்தின் கீழ் மாற்றுத்திறனாளிகளின் உரிமைகளை உறுதிப்படுத்த அரசாங்கங்கள் தேசிய அளவிலான அமலாக்கம் மற்றும் கண்காணிப்பு அமைப்புகளை நிறுவ வேண்டும். இது மாற்றுத்திறனாளிகளின் உரிமைகளை செயல்படுத்துவதற்கும் அவர்களின் உரிமைகள் மீறப்படும் போது அவற்றை கண்காணிக்கவும் உதவும். விளக்கம்: மாற்றுத்திறனாளிகள் உரிமைகள் சட்டம் இரண்டாயிரத்தி பதினாறு மாற்றுத்திறனாளிகளின் உரிமைகளை பாதுகாக்கவும் அவர்கள் சமூகத்தில் முழுமையாக பங்கேற்க செய்யவும் இயற்றப்பட்டது. பிரிவு முப்பத்தி மூணு இந்த சட்டத்தின் முக்கிய அம்சங்களில் ஒன்றாகும். இது தேசிய அமலாக்கம் மற்றும் கண்காணிப்பு அமைப்பு ஒன்றை நிறுவ அரசாங்கத்திற்கு கட்டளையிடுகிறது. தேசிய அமலாக்கம் மாற்றுத்திறனாளிகளின் உரிமைகளை உறுதி செய்வதற்காக அரசாங்கங்கள் தேசிய அளவில் ஒரு அமைப்பு அல்லது நிறுவனத்தை உருவாக்க வேண்டும். இந்த அமைப்பு சட்டத்தின் விதிகளை செயல்படுத்துவதற்கும் மாற்றுத்திறனாளிகளின் உரிமைகளை பாதுகாப்பதற்கும் பொறுப்பாகும். தேசிய கண்காணிப்பு மாற்றுத்திறனாளிகளின் உரிமைகள் மீறப்படும் போது அதை கண்காணிப்பதற்கும் அதற்கு நடவடிக்கைகளை எடுப்பதற்கும் ஒரு அமைப்பு தேவை. பிரிவு முப்பத்தி மூணின் படி அரசாங்கங்கள் இந்த நோக்கத்திற்காக ஒரு கண்காணிப்பு அமைப்பை உருவாக்க வேண்டும். இந்த பிரிவு மாற்றுத்திறனாளிகளின் உரிமைகளை நடைமுறைப்படுத்துவதற்கும் அவர்களின் உரிமைகள் மீறப்படும் போது அதை கண்காணிக்கவும் ஒரு கட்டமைப்பை வழங்குகிறது. இந்த அமைப்புகள் மூலம் மாற்றுத்திறனாளிகளின் உரிமைகள் மதிக்கப்படுவை மதிக்கப்படுவதையும் அவர்களின் நலன்கள் பாதுகாக்கப்படுவதையும் உறுதி செய்ய முடியும்.
சட்டப்பிரிவு சொல்லியிருக்கு. அடுத்த பிரிவு பார்த்திங்கனாக்கா மாற்றுத்திறனாளிகள் உரிமை சட்டம் இரண்டாயிரத்தி பதினாறின் பிரிவு எழுபத்தி ஐந்து பார்க்கலாம். மாற்றுத்திறனாளிகளுக்கான தலைமை ஆணையர் அவர்களின் கடமைகளையும் அதிகாரங்களையும் குறிப்பிடுகிறது. இந்த சட்டத்தின் கீழ் தலைமை ஆணையர் மாற்றுத்திறனாளிகளின் உரிமைகளை பாதுகாக்கவும் அவர்களின் நலனுக்காகவும் பல நடவடிக்கைகளை எடுக்க அதிகாரம் பெற்றுள்ளார். மாற்றுத்திறனாளிகள் உரிமைகள் சட்டம் இரண்டாயிரத்தி பதினாறு பிரிவு எழுபத்தி ஐந்தின் முக்கிய அம்சங்கள். தலைமை ஆணையர் நியமனம். மத்திய அரசு ஒரு தலைமை ஆணையரையும் இரண்டு ஆணையர்களையும் நியமிக்கும். இவர்கள் மாற்றுத்திறனாளிகளின் உரிமைகளை மேற்பார்வையிடுபவர்கள் மேற்பார்வையிடுவார்கள். அதிகாரங்கள். தலைமை ஆணையர் மாற்றுத்திறனாளிகளின் உரிமைகளை மீறியதாக கூறப்படும் புகார்களை விசாரிக்கவும் அதற்கான தீர்வு காணவும் அதிகாரம் பெற்றுள்ளார். மேலும் மாற்றுத்திறனாளிகளின் நலனுக்காக தேவையான சட்டங்களை பரிந்துரைக்கவும் கொள்கைகளை வகுக்கவும் அதிகாரம் உள்ளது. மாற்றுத்திறனாளிகள் மாற்றுத்திறனாளி மாற்றுத்திறனாளிகளின் உரிமைகளை மேம்படுத்தும் வகையில் அரசு திட்டங்களை செயல்படுத்துவதை உறுதி செய்தல், மாற்றுத்திறனாளிகள் தொடர்பான தகவல்களை சேகரித்து வெளியிடுதல், மாற்றுத்திறனாளிகளின் உரிமைகள் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்துதல் போன்ற போன்றவை தலைமை ஆணையரின் முக்கிய கடமைகள். இது போன்று ஏதாவது நம்ம பகுதியில் நடந்திருக்கா? இல்லை. குறை தீர்ப்பு. மாற்றுத்திறனாளிகளின் குறைகளை தீர்க்கும் அதிகாரம் தலைமை ஆணையருக்கு உண்டு. அவர்கள் நேரடியாகவோ அல்லது தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் மூலமாகவோ புகார்களை பெற்று விசாரிக்கலாம். அணுகுதல். அனைத்து பயனாளிகளுக்கும் இணையதளம் மற்றும் பிற தொழில்நுட்ப சாதனங்கள் அணுகக்கூடியதாக இருக்க வேண்டும் என்பதை உறுதி செய்ய வேண்டும். சட்டத்தின் நோக்கம். மாற்றுத்திறனாளிகளின் உரிமைகள் சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறு இன் பிரிவு எழுபத்தஞ்சு மாற்று மாற்றுத்திறனாளிகளின் உரிமைகளை பாதுகாக்கவும் அவர்களின் உரிமைகள் மீறப்படும் போது அவர்களுக்கு நீதி கிடைக்கச் செய்யவும் அவர்களின் சமூக பொருளாதார மற்றும் கலாச்சார மேம்பாட்டிற்காக செயல்படவும் வழிவகை செய்கிறது சட்டம். மேலும் மாற்றுத்திறனாளிகள் மற்றவர்களுடன் சமமாக வாழவும் நாட்டின் வளர்ச்சிக்காக பங்களிக்க பங்களிக்கவும் உதவுகிறது. இந்த பிரிவு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சட்டம் மேலும் மாற்றுத்திறனாளிகள் மற்றவர்களுடன் சமமாக வாழவும் நாட்டின் வளர்ச்சிக்கு பங்களிக்கவும் உதவுகிறது என்று சட்டப்பிரிவு சொல்லியிருக்குது. மிகவும் அருமை. சமூக நீதித்துறை என்பது சமூகத்தில் உள்ள அனைத்து தரப்பினருக்கும் சமமான உரிமைகளையும் வாய்ப்புகளையும் உறுதி செய்வதை நோக்கமாக கொண்ட ஒரு துறையாகும். இந்த துறை சமூகத்தில் பின்தங்கிய மற்றும் விளிம்பு நிலை மக்களுக்கு நீதி மற்றும் சமத்துவத்தை வழங்குவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. சமூக நீதித்துறை பணிகள் மற்றும் பங்கு. சட்டங்கள் மற்றும் கொள்கைகளை உருவாக்குதல். சமூகத்தில் உள்ள அனைத்து தரப்பினரையும் உள்ளடக்கிய சட்டங்கள் மற்றும் கொள்கைகளை உருவாக்குவதில் சமூக நீதித்துறை முக்கிய பங்கு வகிக்கிறது. இது சமூகத்தில் பாகுபாடு மற்றும் அநீதிகளை களைந்து அனைவருக்கும் சம வாய்ப்புகளை உறுதி செய்கிறது. சமூக நீதியை நிலைநாட்டுதல். நீதித்துறை சமூகத்தில் உள்ள அனைத்து குடிமக்களுக்கும் சமமான நீதியை பெறுவதை உறுதி செய்கிறது. இது சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற கோட்பாட்டை நடைமுறைப்படுத்துகிறது.
சமூக பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுதல். சமூகத்தில் நிலவும் பிரச்சனைகளான வறுமை, பாகுபாடு, பாலின சமத்துவமின்மை போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு காண சமூக நீதித்துறை முயற்சி முயற்சிக்கிறது. எங்கே முயற்சிக்கிறது தான் எனக்கு தெரியலப்பா. சமூகத்தில் விழிப்புணர்வு ஏற்படுத்துதல். சமூக நீதித்துறையானது சமூகத்தில் உள்ள பிரச்சனைகள் மற்றும் அவற்றை தீர்ப்பதற்கான வழிகள் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறது. ஏற்படுத்தவில்லை எனக்கு தெரிந்து. சமூக சமூக பங்களிப்பை ஊக்குவித்தல். சமூகத்தில் உள்ள அனைத்து தரப்பினரும் சமூக பங்களிப்பை செய்ய ஊக்குவிக்கிறது. சமூக நீதித்துறையானது சமூகத்தில் உள்ள அனைத்து தரப்பினருக்கும் சமமான உரிமைகளையும் வாய்ப்புகளையும் உறுதி செய்வதன் மூலம் ஒரு வலுவான மற்றும் நீதியான சமூகத்தை உருவாக்குவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த வழக்கின் மூலமாகத்தான் அந்த நான் சட்டப்பிரிவையே நான் உண்மையிலேயே படிக்கிறேன். நல்ல மிக ஒரு சிறப்பான ஒரு சமூக நீதித்துறை இருக்குது. ஆனால் செயல்படலை என்பது தான் மிகவும் வருத்தமான ஒரு விஷயம். இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. மேற்கொண்டு நமது வீடியோவை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து தோழமைகளும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.